ஹாய் விவஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். dreamhome சேனலில் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் உலக புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயிலுக்கும் மிக மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான யூனிக்கான ப்ராப்பர்ட்டிங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரர்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான பகுதியில் கிட்டத்தட்ட நம்ம தாரமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தொலைவில் கைலாசநாதர் கோயிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிக பிரமியமான வீட்டுமனை பிரிவு. அதுவும் குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாரமங்கலத்திலே ரொம்ப ஃபேமஸான ஜுவல்லரின்னு சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா அற்புதமான குமரவிலாஸ் ஜுவல்லரி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குமரவிலாஸ் ஜுவல்லரிக்கும் அப்படியே பேக் சைடில் தான் இந்த வீட்டுமனை பிரிவு ரொம்ப ஒரு யூனிக்கான முறையில் 1 ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப சூப்பரான முறையில் நம்ம டெவலப் பண்ணியிருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பகுதிகளில் மட்டும்தான் கொஞ்சம் வீடுகள் இல்லாமல் இருக்கும். அதை சைட்டை சுற்றியோடு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிரம்மாண்டமான வீடுகளோட இந்த வீட்டுமனை பிரிவு ரொம்ப அழகாக அமைச்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா DTCP and RERA அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு முதன்மையான வீட்டுமனை பிரிவு. சைட்டில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள், என்னென்ன ஃபெசிலிட்டின்னு சொல்லி பார்க்கும்போது 33 அடியில் மெயின் ரோடும், கட் ரோடு 30 அடி ரோடும், EB connection, water connection, site ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 7 ஃபீட்டில் காம்பவுண்ட் வால், என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சோட ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ராப்பர்ட்டிங்க. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வந்து அப்படியே அற்புதமான வந்து பார்த்திங்க அப்படின்னா இரவை பகலாக்கக்கூடிய அற்புதமான ஸ்ட்ரீட் லைட்டும் இதில் நம்ம டெவலப் பண்ணியிருக்குங்க. லேண்டு வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 70% பேங்க் லோன் வாங்கிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு 90% பேங்க் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னோட நம்பருக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம், thank you.